Hi friends, நம்ம இன்றைக்கி வந்து ஆட்டுக்குடலை வச்சு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிம்பிளான மெத்தட், ஈஸியாக இருக்கும். அது பெரிய வேலையே கிடையாது. நம்ம நினைப்போம் ஒரு பெரிய வேலை ப்ராசஸ்ன்னு, பட் வந்து அது க்ளீன் பண்ணுறது மட்டும் தான் கொஞ்சம் வேலை. அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை சீக்கிரமாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த குடலெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்து சின்ன ஒரு கத்தி விட்டு இந்த மாதிரி கீறி விட்டுட்டிங்கன்னா அதுக்கு உள்ளாடி இருக்க அழுக்கெல்லாம் வரும். மேக்ஸிமம் வந்து நீங்கள் தண்ணி வந்து திறந்து விட்டுட்டே கழுவும் போது அது நல்லா நீட் ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி அந்த சின்ன கத்தி, நம்ம முன்னாடி எல்லாம் அந்த புளியெல்லாம் குத்துற கத்தி இருக்கும், அதை வச்சு அதோட அந்த டிப்பை வச்சு உள்ளாடி விட்டிங்கனாலே அது ஃபுல்லாக இதாகிடும். இதுக்கப்புறம் அதோட அந்த ஸ்டமக் வெளியே இருக்கும்ல, அது அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ஹாட் வாட்டர் விடணும். ஹாட் வாட்டர் விடும்போது அதுக்கு மேலே இருக்க அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன வேணும் அழகாக ரிமூவ் ஆகி வரும். சிலவங்க வந்து அதை கொதிக்க வைப்பாங்க, தண்ணியில் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு எடுக்கலாம். அப்படி கொதிக்க வச்சா ரொம்ப ஹார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் ஹாட் வாட்டர் போட்டுட்டு அதை அப்படி நல்லா திருக்கி எடுத்துட்டிங்கனாலே அது வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கல் உப்பும் கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வைங்க. அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஒரு கிருமி ஏதாவது இருந்தால் கூட அது வந்து உங்களுக்கு வந்து போயிடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் வந்து சால்ட் அண்ட் மஞ்சள் பொடி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். ஒரு டென் விசில்ஸாவது வைக்கணும், அப்போ தான் அது குக் ஆகிடும். நான் குக் பண்ணி எடுத்துகிட்டு எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட்டு ஊற்றிடணும். ஏன்னா அதில் அந்த ஸ்மெல் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அந்த தண்ணி அது வந்து போயிடும். அதனால் வந்து நீங்கள் அந்த தண்ணி எடுத்துகிட்டு திருப்பி நம்ம தண்ணி இல்லாமல் ஜஸ்ட் ஒரு கிரேவி மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு கிரேவி மாதிரி தான் நம்ம பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க பெருசாக இருந்தோன்னா. நம்ம அதை குட்டியாக கட் பண்ணும்போது பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. பின்ன இதில் கொஞ்சம் நிறைய ஆனியன் போட்டிங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் கூட அது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து எல்லாருக்குமே கொடுக்கல, இது நான் வந்து நமக்காக மட்டும் இல்லை பிள்ளைங்களும் சாப்பிடணும்ல, அதுக்காக தான். ஏன்னா இதெல்லாம் அவங்க வந்து மேக்ஸிமம் சாப்பிட மாட்டாங்க, அதனால அவங்கள எப்படி சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் அது பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு க ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் ஜிஞ்சர் கார்லிக்கை வந்து நான் பேஸ்ட்டு பண்ணலை, அதை வந்து குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி தான் போட்டிருக்கேன். அது வந்து வந்து கடிப்படும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அதை வந்து நான் பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி போட்டிருக்கேன். அது நல்லா ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமாட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு இது வந்து நல்லா வதங்கணும்ல அந்தளவு விட்டுக்கோங்க. விட்டதுக்கு அப்புறமா இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் மசாலா, நான் வந்து கரம் மசாலா தான் போடுறேன், மட்டன் மசாலா அதெல்லாம் போடலை. கொஞ்சம் வந்து கரம் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், எல்லாமே பவுடர் தான் போடுறது. இவ்வளோ மட்டும் போட்டாலே போதும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கறி இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்காக. இப்போ வந்து அது நல்லா குக்காகி வந்துகிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்ம அந்த குடல் க கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். இப்படி போடும்போது இன்னும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விடணும். உங்களுக்கு ரொம்ப கிரேவியாக வேணும்னா நிறைய தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு தான், அதுக்காக கொஞ்சம் கிரேவி தான் விட்டுருக்கேன். மேக்ஸிமம் ஹாட் வாட்டர் விடுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக கொஞ்சம் தண்ணி விட்டு அது குக் ஆகிறதுக்கு நம்ம ஹாட் வாட்டர் விடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் வந்து நம்ம மல்லித்தழை புதினா இருக்குல்ல அதுவும் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கோங்க. விடும்போது நெய்யோட ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதை இறக்கி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை மேலே போட்டு இறக்கிங்கன்னா டேஸ்ட்டான ஒரு மட்டன் குழம்பு, இந்த kudalkulambu வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் வேணும்னு சொன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் நைட் இனி வந்து சப்பாத்தியும் வச்சு இந்த குடல் குழம்பும் வச்சு தான் சாப்பிட போகிறோம். இதுதான் எங்களோட நைட்டு ஸ்பெஷல் டின்னர் ரெசிபி. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இனி என்ன மாதிரி ரெசிபி வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நான் உங்களுக்கு போடுறேன். பாய், thank you. நிறைய ஹெல்த் டிப்ஸ் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you.